அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்தி பீடங்கள்ல ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். அது அசாம் மாநிலத்துல குவஹாத்தில இருக்கிற காமாக்யா கோவில். இந்த கோவில் வெறும் ஒரு வழிபாட்டு தலம் அல்ல, அது பல ரகசியங்களையும் அதிசயங்களையும் தன்னகத்தே கொண்ட ஒரு ஆலயம். வடகிழக்கு இந்தியாவின் மர்மமான மலைப்பகுதிக்கு தொன்மையும் பக்தியும் நிறைந்த ஒரு இடத்துக்கு பயணிப்போம். 51 சக்தி பீடங்கள்ல ஒன்றான காமாக்யா கோவில் அசாம் மாநிலத்தின் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. கவுஹாத்தியில இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் நீலாச்சல் மலையின் மீது அமைந்துள்ள காமாக்யா கோவில் பிரம்மபுத்திரா ஆற்றை நோக்கியபடி காட்சியளிக்குது. இந்த பகுதி பல்லுயிர் வளத்தின் மையமா உள்ளது. மேலும் இங்கு சில அரிய பறவைகளையும் தாவரங்களையும் பார்க்கலாம். சக்தி பீடங்களின் புராணத்தின்படி மகாவிஷ்ணு சதிதேவியின் உடலை 51 துண்டுகளாக வெட்டிய பொழுது அவளது யோனி காமாக்யாவில விழுந்தது. இது இந்த இடத்திற்கு ஒரு புனிதமான சக்தி பீடத்தின் தகுதியை வழங்கியது. எனவே இங்கிருக்கும் தெய்வம் கருவுறுதல் மற்றும் படைப்பின் சக்தியை குறிக்குது. பழங்கால இந்து நூல்களான காளிகா புராணம் மற்றும் தேவி புராணத்துல காமாக்யா அனைத்து 51 தலங்களிலும் உள்ள மிக உயர்ந்த சக்தி பீடம்னு கூறப்படுது. இங்குள்ள சக்தி மா காமாக்யா என்றும் பைரவர் உமானந்தா அல்லது உமாநாத்னு அழைக்கப்படுறார். மற்றொரு புராண கதை என்னன்னா, காதல் கடவுளான காமதேவன் இந்த இடத்துல தனது இழந்த சக்திகளை மீண்டும் பெற்ற பிறகு அக்கோவிலை கட்டினார்னு நம்பப்படுது. அசாம்ல உள்ள ஒரே காமதேவன் கோவில் காமாக்யால உள்ளது. பல நூற்றாண்டுகளாக காமாக்யா தலம் வடகிழக்கு பிராந்தியத்தின் பல மத கலாச்சாரங்களின் மையமா இருந்துள்ளது. இன்னும் ஒரு கதை, இந்த கோவில் முதல்ல காளிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது இந்தியாவின் தாந்திரிக சாதனாக்களின் மிக முக்கியமான மையங்கள்ல ஒன்றா இதை மாற்றியது. தொல்லியல் சான்றுகள் இது 5ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே தாந்திரிக நடைமுறைகளின் மையமா இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. தற்போதைய காமாக்யா கோவில் அமைப்பு 16ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. ஆனா காமாக்யா கோவிலின் வேர்கள் மிக பழமையானது. அவை பண்டைய காலத்தின் ஆழமானதாகும். ஆய்வுகள் இந்த புனித இடம் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குகை கோயிலா தொடங்கியதுன்னு சொல்லுது. காமாக்யா கோவில்ல பாரம்பரிய இந்து கோவிலின் கோபுரம் இல்லை. ஆனா வெவ்வேறு காலகட்டங்களில் பல்வேறு கட்டிடக்கலை பாணிகளை காட்டுது. 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய கவர்ச்சியான சிற்பங்கள், யாமா போன்ற வெவ்வேறு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல்வேறு சன்னதிகள் மற்றும் சுவர்களை அலங்கரிக்கும் அழகான வேலைப்பாடுகள் அனைத்தும் காமாக்யா கோவிலின் மயக்கும் அழகிற்கு பங்களிக்கின்றன.
காமாக்யா கோவிலின் இதயம் கருவறை மிகவும் தனித்துவமானது. பெரும்பாலான கோவில்கள்ல போல இல்லாம இது நிலத்தடியில அமைந்துள்ளது. மேலும் இங்கு பாரம்பரியமான தெய்வ சிலை இல்லை. அதற்கு பதிலா ஒரு பாறையில உள்ள ஒரு சிறப்பு பிளவு ஒரு பெண்ணின் யோனியை குறிக்கும் வகையில வழிபடப்படுது. அதைவிட சுவாரஸ்யமானது, அதன் அடியில் ஒரு வற்றாத நீரூற்று பாயுது. இது இயற்கையை தெய்வத்துடன் இணைக்குது. கோவில் வளாகத்துல உள்ள பல்வேறு சன்னதிகள்ல 5 முக்கிய சன்னதிகள் சிவபெருமானின் வெவ்வேறு வடிவங்களான காமேஸ்வரர், சித்தேஸ்வரர், அகோரா, அமிர்தகேஸ்வரர் மற்றும் கௌதிலிங்கா போன்றவற்றுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கேதாரா, கடாதாரா மற்றும் பாண்டுநாத் வடிவங்கள்ல விஷ்ணு பகவானின் 3 முக்கிய கோவில்களும் உள்ளன. தேவி காளியின் பல்வேறு வடிவங்கள் மற்றும் சக்தி தேவியின் பல்வேறு வடிவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களும் இருக்கு. அம்பாபுச்சி திருவிழா ஒரு தனித்துவமான கொண்டாட்டம். காமாக்யா கோவில்ல வருஷா வருஷம் நடக்கிற அம்பாபுச்சி மேளா ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த விழா ஆஷாட மாதத்துல, ஜூன் மாதத்துல நடக்கும். இந்த சமயத்துல அம்மனுக்கு மாதவிடாய் ஏற்படுதுன்னு நம்பப்படுது. அதனால கோவில் 3 நாட்கள் மூடப்பட்டிருக்கும். இந்த 3 நாட்களும் பக்தர்கள் கோவிலுக்கு போக முடியாது. 4வது நாள் கோவில் திறக்கப்பட்டு ஒரு பெரிய திருவிழா நடக்கும். இந்த திருவிழா பூமியோட கருவளம் அப்புறம் உலகத்தோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு நம்பப்படுது. இந்த திருவிழா இயற்கையோட சக்தியையும் பெண்மையோட சக்தியையும் போற்றுது. காமாக்யா கோவிலுக்கு செல்வது ஒரு மத பயணம் மட்டுமல்ல, இது இந்தியாவின் வளமான வரலாறு, இயற்கை மீதான மரியாதை மற்றும் பெண் தெய்வத்தின் சக்தி பற்றி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயணமா இருக்கும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.